கோதுமை மாவு விலையேற்றம், மின்கட்டண உயர்வை கண்டித்து போராட்டம் நடத்த அவாமி ஆக்ஷன் கமிட்டி அழைப்பு விடுத்தது. வெள்ளிக்கிழமை துவங்கிய போராட்டம் நான்காவது நாளாக இன்றும் நடக்கிறது. இதுவரை மக்கள், போலீஸ் என நூறு பேர் காயமடைந்துள்ளனர். இப்படி ஒரு இக்கட்டான நேரத்தில் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் விவகாரத்தில் உடனடியாக இந்தியா கவனம் செலுத்த வேண்டும் என்று அங்குள்ள அரசியல் ஆர்வலர் அம்ஜத் அயூப் மிர்சா வலியுறுத்தியுள்ளார்.
India cannot remain aloof from the situation, current situation in Pakistani occupied Jammukashmir. At the moment, our people are fighting. The whole of Pakistani occupied Jammukashmir has been shut down by peaceful protesters who are being beaten up and shot at by the Pakistan police, Punjab police, the so-called Azad Kashmir police and the F C. Situation is getting out of hand. It already is actually out of hand.
இந்த நிலையில் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் விவகாரம் குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar தடாலடியான கருத்தை தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் கூறியதாவது: pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இப்போது பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த விவகாரத்தில் மோடி அரசின் நிலைப்பாடு உறுதியாக உள்ளது. பார்லிமென்டில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதி என்பதில் மோடி அரசு தெளிவாக உள்ளது. அது எப்போதும் இந்தியாவின் பகுதியாகத்தான் இருந்தது. தொடர்ந்து இந்தியாவின் பகுதியாக இருக்கும். ஒரு நாள் பாகிஸ்தானின் சட்டவிரோத ஆக்கிரமிப்புக்கு முடிவு கட்டுவோம். pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுடன் இணையும். அந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்கிறோம் என்று jaishankar சொன்னார்.
आजकल थोड़ी बहुत बातें pok पे भी चल रही हैं, वहाँ कुछ आपने देखा होगा कि कुछ घटनाएं भी हो रही हैं। अब मोदी सरकार जो है, हम तो हमारा मत इस पे बहुत स्पष्ट है, पार्लियामेंट का रेजोल्यूशन है, हम बहुत क्लियर हैं कि pok जो है भारत का अंग है। It is part of India, it was always part of India, it will be part of India. और हमारा ये ज़रूर इरादा है कि एक दिन हम pok के, pok को जो है वहाँ का इलीगल ऑक्यूपेशन जो है उसको हम ख़त्म करेंगे और pok जो है भा, भारत आ, के साथ वापस जुड़ जाएगा।
பாகிஸ்தானின் அணு ஆயுதம் பற்றி பேசிய மணிசங்கர் ஐயர் தேசிய மாநாடு கட்சித் தலைவர் ஃபரூக் அப்துல்லாவையும் jaishankar வெளுத்து வாங்கினார். ஃபரூக் அப்துல்லாவும் மணிசங்கர் ஐயரும் பாகிஸ்தானின் அணு ஆயுதங்களைக் கண்டு பயப்படுகிறார்கள். எனவே pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி பேச வேண்டாம் என்று நினைக்கிறார்கள். இந்தியாவிடமும் அணு ஆயுதங்கள் உள்ளன. நமது ஆயுதங்களை எண்ணி நாங்கள் பெருமைப்படுகிறோம் என்று jaishankar கூறினார்.
फरूक साहब, फरूक अब्दुल्ला साहब हमको याद दिलाते हैं कि नहीं नहीं pok की बात ही नहीं करिए क्योंकि pakistan के पास न्यूक्लियर वेपन्स है। अब न्यूक्लियर वेपन्स जो है, हम लोग जो हैं भारत के न्यूक्लियर वेपन्स पे गर्व रखते हैं।
विपक्ष जो है pakistan का न्यूक्लियर वेपन्स को लगता है कि उसको ज़्यादा अहमियत देते हैं। अगर मणिशंकर अय्यर हों या फारूक अब्दुल्ला हों, वो pakistan के न्यूक्लियर वेपन से इतना डरते हैं, उनको कहता कि वो तो सोचते हैं कि हमें pok की बात ही नहीं करनी चाहिए।